ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் ரோமர் 13:10. அன்பானது பிறனுக்கு பொல்லாங்கு செய்யாது, ஆதலால் அன்பு நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதலாயிருக்கிறது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? ஜெனிஷா எப்போதுமே ரொம்பவே டக்கு டக்குன்னு எல்லார்ட்டையும் பேசுருவா. இப்படி தன்னுடைய கணவர்கிட்ட சொன்னால், இங்கே பாருங்கள், உங்களுக்கும் நிறைய பொறுப்புகள் இருக்குது, எனக்கும் நிறைய பொறுப்புகள் இருக்குது, நானும் வேலை பார்க்குறேன், நீங்களும் நல்லபடியாக வேலை பார்க்குறீங்க, ரெண்டு பேருக்குரிய சம்பளத்தையும் அவங்க அவங்க அனுபவிச்சுக்கணுமே தவிர உங்களுக்கு ஒன்றுன்னா என்னுடைய சம்பளத்தை எடுக்கிறதோ இல்லை எனக்கு ஒன்றுன்னா உங்கள் சம்பளத்தை நான் கேட்குறதோ இருக்க மாட்டேன்னு சொன்னாங்க. இது ஆரம்பத்திலிருந்து அவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு பெரிய அக்ரிமெண்ட் இருந்துச்சு. இப்படி இருக்கும்போது ஜெனிஷா ஒரு நாள் ரொம்பவே கஷ்டப்பட ஆரம்பித்தா. என்ன அப்படின்னா, தனக்கு தேவையான நிறையா மேக்கப் ஐட்டம்ஸுன்னு வாங்க ஆரம்பித்தா. அதுக்கப்புறம் அவளுக்கு பேகு, ஸ்லிப்பர்னு ஒன்று ஒன்றுக்கா அவளுடைய பணத்தை விரயம் பண்ணிக்கிட்டே இருந்தா. இப்படி இருக்கும்போது ஜெனிஷா ஒரு நாள் அவளுடைய கணவர்கிட்ட இப்படி கேட்டா, இங்கே பாருங்கள், எனக்கு திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரில, பணமே என் கையில் தங்கவே மாட்டேங்குது, எல்லாமே கொஞ்ச நாட்களில் இருக்குது, ஆனால் பாதி மாதத்தில் அந்த ரூபாய் எல்லாமே காணாமல் போயிடுதுன்னு சொன்னான். அப்போது அவளுடைய கணவர் சொன்னாங்க, அதுக்கு இப்போ என்ன சொல்கிற அப்படின்னு கேட்டாங்க. அப்போ இல்லை, எனக்கு ஒரு தேவைன்னா எனக்கு வாங்க முடியாமலே போயிடுது, அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு திங்ஸாக இருக்குமா, அதை வாங்க முடியல என்னையால், எனக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்குதுன்னு சொன்னதும் அவளுடைய கணவர் அதை குறித்து ஒன்றுமே சொல்லலை. இப்படி இருக்கும்போது இன்னும் ஒரு 2-3 மாதங்கள் ஆனதுக்கப்புறமா அவளுடைய கணவர் திரும்ப வந்து சொன்னார், ஜெனிஷா, எனக்கு இப்போ அவசரமாக இத்தனை ரூபா தேவைப்படுது, உன்கிட்ட ஏதாவது இருக்கான்னு கேட்டாங்க. அப்போது ஜெனிஷா சொன்னால், நான் அன்னைக்கு கேட்டேன், நீங்கள் எனக்கு ஒரு ரூபா கூட தரணும்னு உங்களுக்கு என்ன வரல, ஆனால் இப்போ என்கிட்ட வந்து கேட்குறீங்களா? இப்போ நான் என்கிட்ட ஒரு பைசா கூட இல்லை, அப்படியே இருந்தாலும் நான் உங்களுக்கு தரமாட்டேன்னு சொன்னான். என்ன நீ இப்படி பேசுகிற, எனக்கு இப்போ ரொம்ப அர்ஜென்ட்டு, எனக்கு அது தேவைப்படுது, என்கிட்ட அன்னைக்கு நீ கேட்கும்போது என்ன சொன்ன, நான் தரணும் அப்படின்னு நினச்சா கூட நீ ஏற்கனவே நம்ம ரெண்டு பேரும் பேசியிருக்கிறோம், நமக்குள்ள எதுவுமே வேண்டான்னு சொல்லி நான் சம்பாதிக்கிறது எனக்கு, நீ சம்பாதிக்கிறது உனக்குன்னு சொன்னோம்ல, நீ என்கிட்ட கேட்கவும் இல்லை, என்ன செய்யறதுன்னு மட்டும்தானே கேட்ட அப்படின்னு சொன்னாங்க.
சரி, நான் என்ன செய்கிறதுன்னு சொன்னால், நீங்கள் என்கிட்ட தரணும்னு உங்களுக்காக தோண வேண்டாமா, இதை நான் வந்து கேட்கணுமா அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேருக்குள்ளே சண்டை. திரும்ப ஜெனிசா சொன்னால், இப்போ வந்து கேட்குறதுக்கு உங்களுக்கு எந்த உரிமை இருக்குது அப்படின்னு கேட்டா. அப்போ அவளுடைய கணவர் சொன்னாங்க, நீ அன்னைக்கு என்கிட்ட கேட்டிருந்தா கண்டிப்பாக நான் உங்ககிட்ட தந்திருப்பேன். நீ என்ன செய்யறதுன்னு சொல்லும்போது நான் என்ன சொல்கிறது, இப்போ நான் உன்கிட்ட கேட்குறேன், நீ எனக்கு இதுக்கு கூட உதவி செய்ய மாட்டியா? சரி, நீ இப்போ தா, திரும்ப நான் உனக்கு தந்துருதேன்னு சொன்னேன். சொன்னதும் சரி, இது வந்து கடனாக தான் தரேன், உடனே எனக்கு 2-3 மாதத்துக்குள்படியாவது கொடுத்துடணும்னு சொன்னான். சரின்னு சொன்னதும் அது ஒரு 5-6 மாதமாக ஆயிடுச்சு. இன்னும் தரலைன்னொன்று ஜெனிஷாவுக்கு பயங்கரமான கோபம். இங்கே பாருங்கள், இந்த பண விஷயத்தில் நான் ரொம்ப கண்டிப்பாக இருப்பேன்னு உங்களுக்கு தெரியாதா? இப்போவுமே எனக்கு அந்த ரூபா வேணும்னு சொல்லி ரொம்பவே அவங்கக்கிட்ட கோபத்தோடு பேசினான். அவளுடைய கணவருக்கு ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிச்சு. அப்போது அவளுடைய கணவர் சொன்னார், பிறருடைய வலியை புரிஞ்சு கொள்ள நமக்கு தேவையில்லை தான், ஆனால் அவங்களுக்கும் வலிக்கும் அப்படிங்கிறத உணர்ந்தால் போதும். யாரையுமே காயப்படுத்துகிற ஒரு எண்ணம் எப்போதுமே உனக்குள்ளே தோன்றாது. இதே மாதிரி நான் உங்ககிட்ட பேசியிருந்தா எவ்வளோ வலிக்கும் உனக்கு அப்படின்னு சொன்னதும் ஜெனிஷாவுக்கு கூட கொஞ்சம் கோபம். இப்போ நீங்கள் எனக்கு அந்த ரூபாயை தரலனா நான் இங்கே இருக்கவே மாட்டேன் அப்படின்னு ரொம்ப கோவப்பட்டா. அவளுடைய கணவருக்கு அது என்ன செய்யறதுன்னு தெரியல. அப்போது அங்கே இங்கேன்னு பெரட்டி அந்த ரூபாயை கொண்டு வந்து கொடுத்தார். அதுக்கப்புறமா இனிமே உன்னோட்ட இருந்து எந்த ரூபாய் விஷயத்துலையும் நான் தலையிட மாட்டேன்னு சொல்லி ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற அந்த அன்பு அப்படியே கரைஞ்சு போச்சுது. இப்படி ரெண்டு பேரும் காயப்பட்டு ஒவ்வொரு நாள்லேயும் அவங்களுக்குள்ள அன்பு இல்லாமல் அப்படியே பிரிஞ்சு பிரிஞ்சு அவங்களுக்குள்ள எந்த விதமான பேச்சுவார்த்தைகளும் இல்லாமல் அப்படியே நடந்துட்டு இருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? கணவன் மனைவி, நம்மளுடைய நண்பர்கள், இன்னும் நம்ம பார்க்குறவங்க எல்லார்கிட்டேயும் நாம் மற்றவங்கக்கிட்ட நம்ம அன்பு காட்டும் போது அது கண்டிப்பாக பொல்லாங்கு செய்கிறதுக்கு தூண்டாது. நாம் பேசுகிற வார்த்தைகள் அடுத்தவங்களுக்கு வலிக்கும் அப்படிங்கிறத யோசிக்கும் போது கண்டிப்பாக நம்ம அவங்கள காயப்படுத்த மாட்டோம். நமக்கு வலிக்குது அப்படின்னு சொல்லும்போது எவ்வளோ நாம் உணர்ந்தோமோ அதே மாதிரி அந்த வார்த்தைகளை மற்றவங்கக்கிட்ட நம்ம சொல்லும்போது அவங்களுக்கு எவ்வளோ வலிக்கும்னு கண்டிப்பாக நம்ம உணர வேண்டியது அவசியம். ஏன்னா அன்பு தான் நியாய பிரமாணத்தோட நிறைவேறுதலாக இருக்குது. நாம் அன்பில் கொஞ்சம் கூட குறைஞ்சோன்னா கூட கர்த்தருடைய நியாய பிரமாணத்தை மீறுகிறவர்களாக மாறுவோம். அதனால் அன்பிலே நிலைத்திருக்க கர்த்தரிடம் கேட்போமா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.